வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் முனைவர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
இப்போ அதிமுக பாஜக கூட்டணி வச்சு அமித்ஷா அறிவிச்சு ஒன்றரை மாசத்துக்கு மேலே ஆயிடுச்சு. ஆனால் சேர்ந்தே எதுவுமே பண்ண மாட்டுறாங்களே. ஏன்னா தமிழிசை இங்கே டி நகரில் தான் நேற்று கொடியை தூக்கிட்டு யாத்திரை போயிருக்காங்க. கூட பாஜக காரங்க கம்மியாக போகிறாங்க, அதிமுக காரங்க யாரையும் காணா.
அது திருட்டு யாத்திரைன்னு எல்லாருக்கும் தெரியும். எப்படி போவாங்க? எவனும் போக மாட்டான். பார்த்தாலே இது எதையோ எங்கேயோ போகுது அப்படின்ற மாதிரி, ஏதோ கோயிலுக்கு போகுதுன்னு நினச்சிருப்பாங்க. கொடி கொடியை தூக்கிட்டு கோயிலுக்கு போகுதுன்னு நினச்சிருப்பாங்க. எதுக்கு யாத்திரை போகுதுன்னு எவனுக்கும் தெரியாது. அதான் ட்ரம்ப் முடிச்சு விட்டாப்லையே, போசா அப்பால போசா தானே, அதை பற்றி நீ பேசக்கூடாது, இதெல்லாம் டுபாக்கூர் போகிறேன்னு சொல்லி. அதுலேருந்தே இப்போ ஜிஏ ஷாக் ஆகிட்டல. எங்கேயுமே பேசினா எங்கேயும் செல்ஃபே எடுக்கலையே. எங்கேயோ தேசபக்தி மயிர் மண்ணாங்கட்டின்னு போய் பேசி பார்த்தாங்க.
என் நரம்பு முழுக்க குங்குமம் தான் ஓடுதுன்னு பேசுறாரு.
ஓடுத குங்குமம் ஓடுனா கொண்டு போய் இதில் வச்சு வடிவேல் சொன்ன மாதிரி கொண்டு போய் வைக்கப்பொருளை வச்சு தேய்க்க வேண்டியதான். தீப்பொறி திருமுகத்தை தேய்ச்ச மாதிரி எங்கேயோ வா குங்குமத்தையே காணாம், தேய்ச்சி பார்த்தாலும் குங்குமம் வரலையே அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி தான் போயிட்டுருக்கு. கோமாளி பசங்க என்ன பண்ணுறது?
இல்லை, எடப்பாடியினுடைய அந்த அமைதியை நம்ம எப்படி பார்க்க வேண்டியது சார்? இணைஞ்சி போலன்னா பாஜகவினுடைய அரசியலில் அவங்க எடுக்கிறது நமக்கு செட் ஆகாதுன்னு நினைக்கிறாரா?
ஐசியூவில் இருக்கவன் அமைதியாக தானேங்க இருப்பான். எந்திரிச்சு ஆர்ப்பாட்டமாக பண்ண முடியும்? சாக படைக்க கொண்டு ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்க.
ம்.
ஏற்கனவே முழிச்சு பார்த்தாலே இது இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும்போது அவனா ஆர்ப்பாட்டமாக பண்ண முடியும்?
ஆனால் திமுக திட்டிக்கிட்டே இருக்காரு. இப்போ ஸ்டாலின் அவர்கள் டெல்லி போயிட்டு அந்த நித்தி ஆயோக்கில் கலந்துட்டு வந்தார். இதோட அஞ்சு அறிக்கை வந்துருச்சு. நீங்கள் டெல்லிக்கு போனீங்களே, கையில் காசோட வந்தீங்க, சும்மா தானே வந்தீங்க அப்படின்னா,
ம் டெல்லியில் என்ன கையில் காசு சில்லற காசாக பொறுக்கிய கொடுத்து விட்றாங்க. அந்த ஆள் வந்து ஒரு அரசியல் பண்ணுறாரு, அந்த ஆள் ஒரு கூமுட்டையாக இருந்தால் கூட தேவை ஒரு அரசியல் பண்ணணுன்றக்காக பண்ணுறாரு. என்னத்தை பண்ணுறது?
இல்லை ஓவர் பில்டப்பாக இருக்குன்னு எடப்பாடி சொல்கிறாப்புல. நீங்கள் போனீங்க, அங்கே சந்திச்சிங்க, இத்தனை வருஷமாக போகாமல் இப்போ ஏன் போனீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு இப்போ எடப்பாடி விஜய் ஒரே புள்ளிக்கு வராங்க. நாளைக்கு திமுகவும் பாஜகவும் கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நகர்த்துறாங்களோன்னு ஒரு.
இல்லை, அதுதான். அதாவது எலெக்ஷன் வரைக்கும் மக்களை வந்து இவங்க இவங்களும் தான் ட்ரை பண்ண எப்படி கொண்டு வருவாங்கன்னா, அவங்களும் தான் ட்ரை பண்ணாங்க. ஆனால் எங்களோட பிஜேபி சேர்ந்துருச்சு, பிஜேபி நல்ல கட்சி, பெரிய கட்சி. ஏன் இப்போ ஸ்டாலின் தான் ட்ரை பண்ணார். அந்த இதுக்கெல்லாம் போகல, நிதி ஆயோக் கூட்டத்துக்கெலாம் போனாங்க. கடைசியில் அவங்கெல்லாம் அவங்க வேணான்ட்டாங்க, அதனால் எங்களோட சேர்ந்துடும் சொல்லி பிஜேபி நல்ல கட்சி மாதிரி ஆக்கிறதுக்கான ஒரு முயற்சி தான் அது.
ஏன்னா விஜய் அவருடைய அவர் மூணு பக்கம் அறிக்கை விட்டுருக்காரு. ப்ளூ சட்டை மரம் அவரை கலாய்ச்சி விட்டார். என்னடா சண்டே ஆச்சு, மதியம் லஞ்சுக்கு பிறகு அறிக்கை வரணுமே காணான்னு பார்த்தா வந்துருச்சு அப்படின்னு ப்ளூ சட்டை மரம் விஜய் அட்மின்னு நேற்று ஒரு பக்கம் கலாய்ச்சிட்டாரு.
ம்
நாளை பாஜக திமுக கூட்டணிக்கு இது இதுதான் அடி அடி அச்சாரம்னு பேசுறவர் இன்னைக்கு கூட்டணி வச்சிருக்க அதிமுகவை ஏன் விஜய் திட்ட மாட்டுறாரு, அவ்வளவு பாசமா அப்படின்னு ஒரு கேள்வி வருது இல்லை?
இல்லை, பாசம் கிடையாது. அவங்க எல்லாமே இப்போது எல்லாரும் சேர்ந்து திட்டுறது டிஎம்கே அப்படிங்கும்போது இவங்க எல்லாருமே மேலே மேலிடத்தோட கைக்கூலின்னு அர்த்தம்.
அப்போ வந்து ஏடிஎம்கே திட்டம் பண்ணுறான்றப்ப இவங்களும் ஒரு கைக்கூலி தான் அர்த்தம். இன்னொருத்தரும் இழுத்து விடுறான். இப்போ கொலாச்சண்டையில் அசிங்க அசிங்கமாக பொம்பளையும் பேசும்போது அவன் என்ன பண்ணுவான், நல்ல பொம்பளையும் அசிங்கமாக பேசிப்பான். நீயும் அதாண்டி, நீ அவன் தானடி அவனோட அப்படின்ற மாதிரி பேசினோடனே இவருக்கு ரொம்ப ஐயோ இவட்ட எதுக்கு வாயை கொடுப்பானே, நம்ம போய் அசிங்கப்படுவானேன்னு போயிடுவாங்க. அந்த மாதிரி அந்த குரூப் ஃபுல்லாகவே ஒன்று தான். அது எல்லாமே திருட்டு கும்பல் தான். காசு பதவிக்காக விஜய் என்ன இப்போ தேச இதுக்கு தேச விடுதலைக்கு அரசியலுக்கு வந்திருக்காப்புல, ஒரு மயிரும் கிடையாது. மார்க்கெட் போயிடுச்சு. இன்னும் தொடர்ந்து அடுத்த கட்டமாக அதிகாரத்தை கைப்பற்றணுன்றக்காக இறங்கி நாலு கூமுட்டையை வச்சு கட்சி நடத்திட்டு இருக்காப்புல. ம் ஸோ ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸர் யாரோ வரான்றாங்க, ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் அவன் வந்தான்னா அரசியலில் பெரிய கிழிச்சிருவான்.
I R S officer
அவன் வந்து ஏன் வந்து என்ன ஒரு ஐஎஃப்எஸ் ஆஃபீஸர் வந்துட்டான்னா அரசியலில் கிழிச்சிருவானான்னு அர்த்தம்.
I R S இவருக்கு ஏற்கனவே ஐடி பிரச்சனை இருக்கிறதுனால ஒரு வேளை கூப்பிடுறாங்களான்னு ஒரு பக்கம் அதை இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதான் ஐடி பிரச்சனை இருக்கனால அவங்க கூட அனுப்புவாங்க, நீ இப்போ நம்ம எவ்வளோ காசு வச்சுருக்கா நீ கணக்கு போட்டு என்கிட்ட சொல்லு அப்படின்னு கூட.
ஐஆர்எஸ் ஆஃபீஸர் ரெவன்யூ சர்வீஸ்லேருந்து வந்தா
இல்லைன்னா விஜய் வந்து தப்பிக்கிறது கூட நம்ம எதை எதெல்லாம் பிடிப்பாங்க, எப்படிலாம் பிடிப்பாங்கன்னு ஆடிட்டரை வச்சு தெரிஞ்சுக்கிற பதிலாக எல்லாம் வந்து ரிட்டையர்டு.
ம்
இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏரி வேந்தர்லாம் காலேஜ் வச்சுருக்காங்கன்னு வைங்க, அங்கே வேலை பார்க்குறவன் பூரா ரிட்டையர்டு, ஏற்கனவே அண்ணா யூனிவர்சிட்டியில் வேலை பார்த்தவனா இருப்பான், இல்லை மெட்ராஸ் யூனிவர்சிட்டி அண்ணா யூனிவர்சிட்டியில் வேலை பார்த்த ஒரு முக்கிய புள்ளிகளாக இருப்பாங்க.
ம்
அவர்களை சேர்த்துக்கிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, ஏன்னா அவர்களுக்கு தான் உள் நுணுக்கம் தெரியும். இப்போ நம்ம போய் லஞ்சம் கொடுத்து அதை இதையும் கொடுத்து ஓட்டையை போட்டு அதை இதை போட்டு ஆர்டரை வாங்குறோம்ல, உள்ளுக்குள்ளே இருக்கிற ஆளே பிடிச்சிட்டோம்னா அங்கே தலைமை பதவியில் இருந்தவங்க அவங்க ஈஸியாக அந்த வேலையை முடிச்சிருவாங்க.
யார் ஆள் தெரியும் தெரிஞ்சவங்க வந்துடுவாங்க,
ஆளும் தெரியும், அடுத்து நம்ம இருந்த பதவி தானே, இதெல்லாம் பண்ணலான்ற டெக்னிக்கும் தெரியும், எல்லாம் தெரியுன்றனால பல ப்ரைவேட் யூனிவர்சிட்டியில் பார்த்தீங்கன்னா அரசு யூனிவர்சிட்டியில் வேலை பார்த்த ஆட்களை தான் வேலைக்கு வச்சுருப்பாங்க.
வேலை பார்த்தவங்க ரிட்டையர் ஆனவங்க சிலர்.
அதே மாதிரி தான் திருட்டு பயல்களும் சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இன்கம் டேக்ஸில் இருக்க ஆட்களை கூட்டு வந்து வேலைக்கு வச்சுருவாங்க, பெரிய சம்பளம் கொடுத்து. புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி பேங்க்கில் உள்ள மேனேஜர்ஸை ஹாட்டாக ரிசைன் பண்ணுறா பாருங்க, அவனை கூப்பிடுவாங்க, திறமையான ஆளை கூப்பிட்டு இவ்வளோ இருக்குது, இதை எப்படி உள்குத்து வேலை பார்த்து லோன் வாங்கலாம், உங்கள் பேங்க்கில் எவ்வளோ பணம் இருக்குன்னு உங்களுக்கு தான் தெரியும், எவ்வளோ ஆட்டையை போடலான்னு போடுவாங்க. அந்த மாதிரி தான் இப்போ விஜய் கட்சியில் அந்த ஒரு நபரை கொண்டு வர்றதா பேச்சு நடக்குது. இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை.
இல்லை ரெசிக்னேஷனை அங்கே குடியரசுத் தலைவர் ஏற்றுக்கிட்டாங்க. வரப்போகிறதா முன்
இல்லை அந்த மாதிரி ஒரு லட்சம் பேர் இருக்காங்க ரிட்டையர் ஆனவன் போனவன் வந்தாலும் இந்தியா சுதந்திரம் ஆனதுக்கப்புறம் இவர் என்னத்தை வந்து பிடுங்கிற போகிறாரு.
இந்த முன்னாள் எம்எல்ஏக்களை சேர்க்குறோம்னு இதில் ஃபஸ்ட்டு அண்ணாமலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எழுபத்தி ரெண்டுல எம்எல்ஏவா இருந்தவர்.
ஆமாம், வயசான ஆளை கூட்டு போய் சேர்த்து, அண்ணாமலை கூட்டு போய் சேர்த்த மாதிரி தான். எழுபத்தி ரெண்டில் சாக போகிறவன் ரெண்டு நாள் அதில் கூட்டு போனக்குள்ளே ரெண்டு பேர் சேர்த்துட்டாங்க. அப்படி ஆட்களை கொண்டு போய் நீ வந்து கட்சியில் சேர்த்தா என்ன சேர்க்கல என்னன்ற மாதிரி அந்த மாதிரி அதிகாரிகளையும் அந்த மாதிரி வேலை பார்த்தவனையும் கூட்டு வந்து சேர்க்கறது தான் அவரோட எண்ணம்.
ஒரு நிறைய கேள்வி சார். இப்போ திமுகவுக்கு எதிரான ஒரு ஃப்ரண்ட்டை கட்டமைக்கிறதுங்கிறதுல சீமான் வந்து அவர் ஒரு சின்னத்தை வாங்கிட்டார், ஒரு பக்கம் போயிடுச்சு. விஜய் வந்து சின்னத்தை தேடிக்கிட்டு இருக்காரு. தேடிட்டு அவர் என்னுடைய டெசிஷனுங்கிறது மதுரையை நோக்கி போய் அங்கேருந்து தொடங்கணும் அப்படின்னு, மதுரை சென்ட்ரிக்காக தான் இருக்க போகுது அப்படின்னு ஒரு செய்தியை கசிய விட்டுக்கிட்டு இருக்காங்க. எப்படி பார்க்க வேண்டியது?
மதுரைக்கு போய் ஆரம்பித்தாலும் சரி, திருநெல்வேலியில் ஆரம்பித்தாலும் சரி, நாசம் நாசம்தான். விஜய் நம்புகிற அளவுக்கு இப்போ மதுரைக்காரங்க கிடையாது. ஒரு காலத்தில் எம்ஜிஆர் நம்பிட்டாங்க, பழைய இதை நம்பிட்டாங்க. இப்போல்லாம் வந்து மதுரை இப்போ வந்து ஏமாளிகள் வந்து கொங்கு பெல்ட்டு தான், நல்லா தெரிஞ்சுங்க. அது வந்து மதுரைன்றது முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ கொங்கு பெல்ட்டு தான் ஏமாளிகள். அதுக்கு அடுத்து இன்னும் ரொம்ப ஏமாளிகள்னால் மைய மைய மாவட்டங்கள், வடக்கு மாவட்டங்கள் தான். வேலூர், திருவண்ணாமலை, காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் கூட சென்னையில் பாதி வந்துடுது.
இவர் ஈசிஆர்லேயே நிற்கலாமே, வீடு இருக்கிற இடத்துலயே. ஆனால்
நிற்கலாம். அங்கே நின்னா எவன் ஓட்டு போடுவான்? வண்டவாளம் பூரா.
அவர் வீடு தானே தெரியுமா?
ஆமாம், வண்டவாளம் தண்டவாளம் ஆட்டோக்காரன் கூட மதிக்க அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க கூட இந்த ஆட்டோ ஸ்டாண்டில் இருக்கவர்கிட்ட ஒரு நாள் அந்த பக்கம் போகும்போது கேட்டேன், விஜய் என்ன தெரியுமா, வீடு தெரியுமா? எங்கேயும் அவன் நாங்களே பார்த்ததே கிடையாது. ஆட்டோ ஓட்டுநர் அந்த ஸ்டாண்டில் இருக்க யாரை கேட்டாலும் ஏதாவது ஒரு இடத்துல ஏரியாவை பற்றி யாரையாவது கேட்கணும் அப்படின்னா அந்த ஆட்டோ ஓட்டுநர்கிட்ட கேட்பாங்க அந்த ஸ்டாண்டில் போய்.
ம்
அதுக்கு அடுத்து வந்து அயன் வண்டி வச்சுருக்கவர், ஏன்னா இந்த மாதிரி அந்த காய்கறி கடை வச்சுருக்கவங்க, இவங்ககிட்ட தான் வந்து அட்ரஸே கேட்பாங்க, இந்த ஏரியாவில் இருக்காங்களான்னு.
ம்
அவர்களுக்கே தெரியல அப்படிங்கும்போது இவரெல்லாம் இங்கே நின்று கிழிச்சி இவர் ஜெயிச்சுட்டு வராங்க அப்படின்ற ஒரு கேள்வி தான் ஓடிட்டு இருக்கு. பார்க்கலாம்.
இதுக்கு நடுவில் விஜய்க்கு உள்குத்தான்னு தெரியல, த விஜயகாந்த் ஃபோட்டோ போட்டு ஒரு தண்ணீர் பந்தல விஜய் கட்சி ஆஃபீஸ் வாசல்ல நைட் அவுட் நைட்டாக கொண்டு போய் வச்சுட்டு வந்திருக்காங்க. அதில் தேடி வருகிறவர்களுக்கு தண்ணீர் கொடுன்னு வச்சிருக்காங்க அப்படின்னு செய்தி பரபரப்பாயிருச்சு. என்னன்னா கட்சி ஆஃபீஸ்காரங்களுக்கு தண்ணியே கொடுக்க மாட்டுறாங்க தாவே காலன்னு யாரோ சொல்லி அப்துல் கலாம் ஃபோட்டோவையும் விஜயகாந்த் ஃபோட்டோவையும் வச்சு நைட் அவுட் நைட்டாக யாரோ வச்சுட்டு வந்துட்டாங்க.
ஆமாம், நீ தண்ணி ஏங்க பச்சத்தை பா வர்றவனுக்கு தண்ணி கூட கொடுக்கறது இல்லை. நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம் ஆரம்பத்தில் விஜய் அரசியலுக்கு வருவாருன்னு சொல்கிறதுக்கு முன்னாடியே, நீ வா உன்னைய தேடி வர்றவனுக்கு ஒரு கேனில் தண்ணி கூட வைக்க வக்கில்ல நீ நீ எல்லாம் எதுக்குடா அரசியலுக்கு வரேன்னு கேட்டிருந்தோம். நீ எல்லாம் எதுக்கு அரசியலுக்கு வரேன்றதுதான். உன் வீட்டு வாசலுக்கு வர்றவனுக்கு ஒரு கேன் தண்ணி கூட உனக்கு வைக்க முடியல.
கட்சி ஆஃபீஸ் வாசல்லையும் அதே நிலைமைங்கிறது தான் இப்போ வச்சிருக்க குற்றச்சாட்டு.
அதான் அதான்
கட்சிக்கு தமிழ்நாடு முழுக்க இருந்த ஆட்கள் வருவாங்க, அவங்களுக்கு கூட வைக்க முடியாது அப்படிங்கிற இடம்.
அதான் வைக்க இது இல்லை, என்ன பண்ணுறதுனே உனக்கு தெரில, உனக்கு எது கட்சின்றது தான் மெயினு.
அங்கே விஜயகாந்த் ஃபோட்டோ வச்சதுங்கிறது தேமுதிக சீண்டி பார்க்குதுன்னு எடுக்கணுமா, இல்லை
இல்லை, அங்கே உள்ள தொண்டர்கள் தேமுதிக தொண்டர்களே கொந்தளிச்சிருப்பாங்க. ஏன் எங்கள் தலைவன் வரவனுக்கு பூரா சாப்பாடு போட்டாப்புல, நீ பச்சை தண்ணி ச இருக்காப்புல, இப்போ பச்சை தண்ணி கூட வைக்கிறதுக்கு வழி இல்லாமல் இருந்தேன்னா என்ன அது?
இன்னமும் அங்கே நினைவிடத்தில் போடுறதா பிரேமலதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா விஜய் விஜயகாந்தோட மகன் வேற சினிமாவில் அவர் சீனியராக இருக்கலாம், அரசியலில் நான் தான் சீனியர்லாம் வேற பேசியிருக்கிறாங்க.
அதான் இனி சின்ன பையன் தான் போட்டு அடிப்பாங்க.
அதுதான் இல்லை, விஜய்க்கு அந்த ரேஞ்சு தான் கரெக்டாக இருக்கும்.
ம் பாண்டியா தான் ஒரு வார்த்தை சொன்னார், நீங்கள் பார்த்தீங்கன்னா தாவேக்காலே வயசானவர்னா விஜய் தான், மீதியெல்லாம் அவருக்கு கீழே வர எங்கு பிளட்ஸ் எங்க பிளட்ஸ் இல்லை ரத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அதான் இந்த இதெல்லாம்
இந்த மரத்துக்கு மரம் தாவணவைங்களே யோசிச்சு சொல்லியிருக்காரான்னு தெரியல.
இருக்குது. அவங்க என்ன பண்ண போகிறாங்கன்றத ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் நம்ம பார்க்கணும்.
ஏன்னா இப்போ பாண்டியனுடைய சர்வேனுடைய நோக்கம் அப்படிங்கிறது ஒரு பரபரப்பை கிளப்பா. வேணா ஒரு தொகுதிக்கு
இல்லை, அது கிடையாது நோக்கம். முதல்ல பணம், எவன் காசு தரானோ அது பண்ணுறது.
தொகுதிக்கு அறுபத்தெட்டு பேர்த்த எடுத்தா மொத்த தொகுதியினுடைய இதா அது தமிழ்நாட்டினுடைய மனம் மனம் இதுதானே இப்படி சொல்றாரு அவரு.
இல்லை, இது அறுபத்தெட்டு பேர்கிட்ட கிடையாது.
எடுத்தது இல்லை சார், மூவாயிரம் பேர்ட்டு மொத்தமாக எடுத்திருக்காரு. அது நாற்பத்தஞ்சு தொகுதியில் எடுத்திருக்காரு.
ம்
வகுத்தோம்னா அறுபத்தெட்டு பேர் வருது.
ம்
நாற்பது தொகுதியில் எடுத்து இரநூத்தி முப்பத்தி நாலுக்கு இதுதான் எப்படி சொல்ல முடியும்? இதுவே பெரும் குழப்பமா இருக்குல்ல.
இல்லை, இதை பா இதை பார்த்து யாருமே இப்போ பாண்டே சர்வே மக்கள் யாரும் பார்க்குறதில்ல. உணர்ந்துட்டு கட்சிக்காரனை ஏமாற்றி காசு வாங்குறதுக்கும், டியூ கட்டுறதுக்கும், புது வீடு வாங்குறதுக்கும், அதுக்கு டியூ கட்டுறதுக்கும், புது கார் வாங்குறதுக்கும் பயனாகும்.
ஏன்னா மெயின் ஸ்ட்ரீம் யாரும் அதை எடுக்கவும் இல்லை, அதை பேசவும் இல்லை. அவர் ரிலீஸ் பண்ணியிருக்காருன்னு முடிச்சாரு.
இல்லை, அவங்க அவங்க இறங்குறதுக்கு முன்னாடி அடித்தா தானே சம்பாதிக்க முடியும். புரியுதா உங்களுக்கு? சில பேர்லாம் ஒரு வியாபாரம் பார்ப்பாங்க. எப்படின்னா ஆறு மணிக்கெல்லாம் வயசான ஆள்லாம் கடையை திறந்து வச்சுருவாங்க.
ம் காலையில்
காலையில் எல்லோரும் பத்து மணிக்கு தான் கடை திறப்பாங்கன்னா ஆறு மணிக்கு ஆறு ஆறரைக்கெலாம் கடை திறந்துருவாங்க. அப்போ வந்து சில பால் பாக்கெட்டு, பால் பாக்கெட் விற்கும், பேப்பர் விற்கும். அதோடு சேர்த்து சில பிள்ளைங்க பேனாவை தொலைச்சிவிடும், வாங்கிட்டு போவாங்க. பத்து மணிக்கு தான் கடை திறக்கிறவனுக்கு அந்த வியாபாரம் வேறு. அந்த ஆறு டு பத்து வரைக்கும் வியாபாரன்றது ஸ்கேலு தொலைச்சிருங்க பிள்ளைங்க, ஏதாவது ஒரு அவசரத்துக்கு வந்து இதை தொலைச்சிருவாங்க. இல்லை ஒரு ஸ்க்ரூ டிரைவர் வாங்கணும், ஏதாவது ரிப்பனை காணான்னு திடீர்னு வீட்டில் போட்டு மண்டையிலே கொட்டுவாங்க.
ஜாமெட்ரி பாக்ஸு ரிப்பனு
இப்போ ரிப்பனை வாங்கிட்டு வா போ, சிவப்பு ரிப்பன் கேட்டேன் தாத்தா கடை திறந்துருக்கும் போய் வாங்கிட்டு வாங்க. ஸோ இந்த மாதிரி வியாபாரம் ஆறு டு பத்து பார்ப்பாங்க சில பேர்லாம். அது எல்லாரும் கடை திறக்க மாட்டாங்க.
மாட்டாங்க.
அப்புறம் இவங்க ஒரு பதினொரு மணிக்கு அடைச்சிட்டு போய் வீட்டில் தூங்கி எழுந்திரிச்சு மதியானம் சாப்பிட்டு அப்புறம் சாயந்தரமாக வருவாங்க. ஸோ அந்த மாதிரி பாண்டே வந்து அடுத்தவன் மித்த டிவிக்காரன்லாம் வந்து பொட்டியை திறக்கிறதுக்கு முன்னாடியே காலையில் வியாபாரத்தை ஆரம்பித்து முடிச்சிடுறது. அந்த மாதிரி டிக்கெட் தான். மாவு வியாபாரம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கு திறந்து பத்து மணிக்கு அடைச்சிருவாங்க.
இல்லைன்னா சாயங்காலத்துக்கு மேலே தோசை ஊற்றுறது மதியத்தில் ஊற்ற மாட்டாங்கிறது.
ஊற்ற மாட்டாங்கன்றதுனால அந்த மாதிரி வியாபாரம் பண்ணுறவன் தான் அவங்க.
பார்ப்போம் சார். ஒரு விரிவான உரையாடல். உங்களுடைய நீண்ட பத்திரிகை அனுபவத்திலிருந்து பல விஷயங்களை அதனுடைய உள்குத்துகளை விளக்குனீங்க. உங்கள் நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.